வணக்கம். கிராப் சர்வேக்கு பயன்படுத்துகிற ADANGAL ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ண பிறகு உங்கள் மொபைலுடைய ஜிபிஎஸ்ஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கேட்கும். அதை நீங்கள் அலோவ் பண்ணணும். அதன் பிறகு உங்கள் மொபைலுடைய கேமராவை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கேட்கும். அதையும் நீங்கள் அலோவ் பண்ணணும். அடுத்ததாக ஆப் லாங்குவேஜ். ADANGAL ஆப்பை தமிழ் மற்றும் இங்கிலீஷ்னு ரெண்டு லாங்குவேஜஸில் நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு கம்ஃபர்டபுளான லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக விஏஓக்கள் பதிவு செய்யப்பட்ட தங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணணும். அந்த நம்பருக்கு வர ஓடிபியை என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணுங்க. சர்வேக்கு தேவையான எல்லா டேட்டாவும் டவுன்லோட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எல்லாம் டவுன்லோட் ஆன பிறகு கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஒருவேளை ஏதாவது லோட் ஆகலைன்னா ரிஃப்ரெஷ் டேட்டா பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாம இப்போ கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுவோம். இதுதான் ADANGAL ஆப்புடைய ஹோம் பேஜ். ADANGAL ஆப்பில் லாகின் பண்ண பிறகு அதில் கிராப் சர்வே டேட்டாவை எப்படி என்டர் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் ADANGAL ஆப்புடைய ஹோம் பேஜ். ஒவ்வொரு விஏக்களுடைய டிஸ்ட்ரிக்ட், தாலுக், வில்லேஜ் மற்றும் அந்த வில்லேஜுடைய மேப் இங்கே லோட் ஆகி இருக்கும். சர்வே நம்பர் மற்றும் சப்டிவிஷனை நாம் மேனுவலாக செலக்ட் பண்ணணும். நீங்கள் செலக்ட் பண்ணுற சர்வே நம்பரில் ஒரே ஒரு சப்டிவிஷன் தான் இருக்குது அப்படின்னா அந்த சப்டிவிஷன் இங்கே ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகிடும். ஒன்றுக்கு மேற்பட்ட சப்டிவிஷன் இருந்ததுன்னா அதை நீங்கள் மேனுவலாக செலக்ட் பண்ணணும். இப்போ முப்பத்தாறுங்கிற இந்த சர்வே நம்பர்ல ஒரே ஒரு சப்டிவிஷன் தான் இருக்கு. அந்த சப்டிவிஷன் இங்க வயலட் கலர்ல ஹைலைட் ஆகி இருக்கு. பாட்டம்ல இந்த குறிப்பிட்ட சர்வே நம்பரோட உரிமையாளர் பெயர், உழுபவர் பெயர், நிலத்துடைய அளவு, பட்டா எண் மற்றும் நிலத்துடைய வகை, இந்த தகவல் எல்லாம் நீங்க பார்த்துக்கலாம். இது ஒரு ஜியோ ஃபென்ஸ் ஆப் அப்படிங்கிறதால நீங்க அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பர் கொண்ட இடத்துல இருந்தா மட்டும்தான் இதுல சர்வே பண்ண முடியும். ஆனா இந்த ட்ரைனிங் ஆப்ல நீங்க எங்க இருந்தாலும் சர்வே பண்றதுக்காக இந்த ரைட் பாட்டம்ல சிமுலேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை கிளிக் பண்ணீங்கன்னா அதன் பிறகு ஹைலைட் ஆகி இருக்க சப்டிவிஷனை நீங்க மார்க் பண்ணணும். You are simulating your location அப்படிங்கிற மெசேஜ் இங்க வரும். இப்போ இந்த ஏரியால கிராப் சர்வே டீடைல்ஸை நீங்க ஃபில் பண்ணணும். அதை ஃபில் பண்றதுக்கு இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த ஸ்கிரீன்ல தான் கிராப் சர்வே டீடைல்ஸை நாம ஃபில் பண்ண போறோம். முதல்ல கொடுக்கப்பட்டிருக்க டேப்ல கிராப்பிங் மெத்தடை செலக்ட் பண்ணிக்கோங்க. அது மோனோவா, இன்டரா, மிக்சடா, மல்டி லெவலா அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். இப்போ இந்த குறிப்பிட்ட சர்வே நம்பர்ல இருக்க கிராப் டீடைல்ஸை இந்த கிராப் ரெக்கார்ட்ல ஃபில் பண்ண போறோம். முதல்ல இந்த கிராப்போட சீசன் டைப் என்னன்னு ஃபில் பண்ணுவோம். அடுத்தது கிராப் டைப், கிராப் நேம், இதெல்லாம் நீங்க ஒவ்வொன்றா சூஸ் பண்ணிக்கலாம். அல்லது சர்ச் கிராப்ஸ் பை நேம் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு பர்டிகுலர் கிராப்பை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இப்படி செலக்ட் பண்ணும்போது இந்த ஃபீல்ட்ஸ்ல கிராப் டைப் அண்ட் நேம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும். அடுத்ததாக இருக்க டீட்டெயில்ஸை நாம மேனுவலாக என்டர் பண்ணணும். இரிகேஷன் டைப்ல எந்த வகையான நீர்ப்பாசனம் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். டென்டேட்டிவ் சோன் டேட், அதாவது தோராயமாக பயிரிடப்பட்ட தேதி.
அதை ஃபில் பண்ணணும். டென்டேட்டிவ் ஹார்வெஸ்ட் டேட், தோராயமாக அறுவடை செய்யப்படும் தேதி, அதையும் ஃபில் பண்ணணும். அடுத்தது லேண்ட் எக்ஸ்டென்ட், இந்த மொத்த சர்வே நம்பர்ல எவ்வளவு அளவுக்கு இந்த குறிப்பிட்ட கிராப் பயிரிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற அளவை என்டர் பண்ணணும். அடுத்தது கிராப் இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை ஃபில் பண்ணணும். அடுத்ததா இருக்கிறது கல்டிவேட்டர் டைப். இங்க இந்த நிலத்துல பயிர் செய்திருப்பவர் ஓனரா, கல்டிவேட்டரா அல்லது லீகல் ஹையரா அப்படிங்கிற விவரமும் அவருடைய பெயரும் ஆட்டோமேட்டிக்கா லோட் ஆகி இருக்கும். அடுத்ததா கிராப்புடைய புகைப்படத்தை எடுத்து அப்லோட் பண்ணணும். இப்படி எல்லா விவரங்களையும் பதிவு செய்த பிறகு ப்ரிவ்யூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இப்போ இங்க நமக்கு ஒரு எரர் மெசேஜ் வருது. இது என்ன எரர்னா, இந்த சர்வே நம்பரோட மொத்த நிலப்பரப்புல இருபது இயர்ஸ்க்கு மட்டும்தான் நாம டீடைல்ஸ் ஃபில் பண்ணியிருக்கோம். மீதி இருக்க நிலத்துக்கு நாம டீடைல்ஸ் ஃபில் பண்ணாததால இந்த எரர் மெசேஜ் வருது. அதை ஃபில் பண்ணாம இந்த ரெக்கார்டை நாம சேவ் பண்ண முடியாது. இப்போ அந்த டீடைல்ஸை ஃபில் பண்றதுக்காக ஆட் கிராப் சர்வே அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இப்போ கிராப் ரெக்கார்ட் டூ அப்படின்னு இன்னொரு டேப் ஓப்பன் ஆகும். ஒருவேளை மீதி இருக்க நிலத்துல எந்த கிராப்பும் பயிரிடப்படலை அப்படின்னா கிராப்பிங் சீசன் டைப்ல அக்ரிகல்ச்சரல் நோ கிராப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அது என்ன கிளாசிஃபிகேஷன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. மீதி இருக்க நிலத்தோட அளவை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அந்த நிலத்தோட புகைப்படத்தை இங்கே அப்லோட் பண்ணுங்க. இப்போ ப்ரிவியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணலாம். இப்போ மொத்த நிலத்துக்கும் நாம டீடைல்ஸ் ஃபில் பண்ணதால எரர் மெசேஜ் எதுவும் வரல. இப்போ டீடைல்ஸ் ஏதாவது நீங்க சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாம் சரியா இருந்ததுன்னா சேவ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டேட்டா எல்லாம் லோக்கலா உங்க மொபைல்லையும் சேவ் ஆகியிருக்கு, அதே சமயம் அப்லோடும் ஆகியிருக்கு. இப்படிதான் ADANGAL ஆப்ல ஒரு சர்வே நம்பருக்குரிய டேட்டாவை அப்லோட் பண்ணணும். இப்போ ஆஃப்லைன் மோட்ல அந்த டீடைல்ஸை எப்படி ஃபில் பண்ணணுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க சர்வே பண்ற இடத்துல நெட்வொர்க் இல்லாத பட்சத்துல இந்த ஆஃப்லைன் முறையை நீங்க பயன்படுத்தலாம். ஆன்லைன் முறையில எப்படி சர்வே டீடைல்ஸை என்டர் பண்ணியிருந்தோமோ அதே மாதிரி தான் ஆஃப்லைன் மோட்லையும் டீடைல்ஸை என்டர் பண்ண ஸ்டார்ட் பண்றோம். அதே மாதிரி ஒரு சர்வே நம்பரை செலக்ட் பண்ணி கிராப் டீடைல்ஸை என்டர் பண்ணிக்கலாம். எல்லா டீடைல்ஸும் என்டர் பண்ண பிறகு சேவ் ஆப்ஷனை கிளிக் பண்றேன். இப்போ ஒரு மெசேஜ் வருது. அதாவது இப்போ நெட்வொர்க் இல்லாததால டேட்டா உங்க மொபைல்ல சேவ் ஆகியிருக்கு. நெட்வொர்க் கிடைச்சதும் டேட்டாவை சர்வர்ல சிங்க் பண்ணணும். இப்போ நமக்கு நெட்வொர்க் கிடைச்சிருக்கு. இந்த டேட்டாவை சர்வரோட சிங்க் பண்றதுக்கு டாப் ரைட்ல இருக்க ப்ரொஃபைல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. அடுத்து டேஷ்போர்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. இங்க மேனுவல் சிங்க் அப்படிங்கிற டேப்ல பெண்டிங் டு சிங்க் அப்படின்னு ஒரு டேட்டா இருக்கு. இதுதான் நாம ஆஃப்லைன் மோட்ல சேவ் பண்ண டேட்டா. இதை செலக்ட் பண்ணி சிங்க் ஒன் டேட்டா அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். தவறுதலா டெலிட் டேட்டா அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா டேட்டா சேவ் ஆகாமலே டெலிட் ஆயிடும். சிங்க் டேட்டா அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணா இந்த டேட்டா சர்வர்ல சிங்க் ஆயிடும். பக்கத்துல இருக்க சிங்க்டு டேட்டா டேபை கிளிக் பண்ணா நீங்க சிங்க் பண்ணிருக்க டேட்டாவை பார்க்க முடியும். இப்படி தான் ADANGAL ஆப்ல ஆஃப்லைன் மோட்ல கிராப் சர்வே பண்ணணும். ADANGAL ஆப்புடைய டேஷ்போர்டை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஆப் உள்ள என்டர் ஆனதும் டாப் ரைட்ல இருக்க ப்ரொஃபைல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இங்க சர்வே இன்சைட்ஸ் அப்படிங்கிற டேபை உங்களால பார்க்க முடியும். டோட்டல் சர்வே அப்படிங்கிறது நீங்க எடுக்க வேண்டிய மொத்த சர்வேவுடைய எண்ணிக்கை. அதுல நீங்க எவ்வளவு கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்கிற எண்ணிக்கை கம்ப்ளீட்டட் காலம்ல பார்க்கலாம். எவ்வளவு பெண்டிங் இருக்குங்கிற எண்ணிக்கையை இங்க பார்க்கலாம். இந்த ஆப் ஓபன் பண்ணதுல இருந்து இப்போ வரைக்கும் எத்தனை சர்வே சிங்க் ஆகி இருக்குங்கிற எண்ணிக்கையை இங்க பார்க்கலாம். எத்தனை சர்வே சிங்க் ஆகாம பெண்டிங்ல இருக்குங்கிற எண்ணிக்கையை இங்க பார்க்கலாம். அடுத்ததா உங்களுக்கு கீழே இருக்க கிராமங்களுடைய விவரங்கள் இங்க வரும். அடுத்ததா டேஷ்போர்டை பத்தி பார்ப்போம். டேஷ்போர்டை கிளிக் பண்ணா பெண்டிங் டு சிங்க் அப்படிங்கிற டேப்ல நீங்க ஆஃப்லைன் மோட்ல எடுத்த சர்வே எத்தனை இன்னும் சிங்க் ஆகாம இருக்கு அப்படிங்கிற டீடைல்ஸை இங்க பார்க்க முடியும். சிங்க்டுங்கிற டேப்ல நீங்க எடுத்த சர்வே எத்தனை சர்வர்ல சிங்க் ஆகி இருக்கு அப்படிங்கிற டேட்டாவை பார்க்க முடியும். இவ்வளவுதான் ADANGAL ஆப்புடைய டேஷ்போர்டு.
கிராப் சர்வே டேஷ்போர்டை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிராப் சர்வே டேஷ்போர்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணணும். மொபைல் நம்பரை என்டர் பண்ணிங்கன்னா அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி உள்ளே லாகின் பண்ணணும். நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். அடுத்து இங்கே இருக்க ஃபீல்ட்ஸை செலக்ட் பண்ணி உங்களுக்கான டேட்டாவை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஹை லெவல் அத்தாரிட்டியாக இருந்தால் இந்த நாலு ஃபீல்டுமே உங்களுக்கு ஆக்சசபிளாக இருக்கும். உங்களுடைய லெவல் ஆஃப் அத்தாரிட்டியை பொறுத்து இந்த ஃபீல்டுடைய ஆக்சஸ் மாறும். ஒருவேளை நீங்கள் வில்லேஜ் ஆஃபீஸராக மட்டும் இருந்தால் இந்த ஆல் வில்லேஜுங்கிற ஃபீல்டை மட்டும் தான் உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியும். நீங்கள் தாலுகா ஆஃபீஸராக இருந்தால் இந்த தாலுக்குங்கிற ஃபீல்டையும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போது இங்கே நான் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க தாலுக்கா செலக்ட் பண்ணிக்கிறேன். அந்த தாலுக்கில் ஒரு வில்லேஜை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய கிராப் சர்வே டேட்டா எனக்கு இந்த டேஷ்போர்டில் வந்துடும். இதில் எனக்கு தேவையான டேட்டாவை நான் ஃபீல்ட் வைஸ் பார்த்துக்கலாம். அடுத்ததாக ரிப்போர்ட் வியூக்குள்ளே போனோன்னா இந்த பர்டிகுலர் வில்லேஜில் இருக்க டேட்டாலாம் ஒரு ரிப்போர்ட்டாக உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிருக்கும். இந்த ரிப்போர்ட்டில் உங்களுக்கு தேவையான ஃபீல்டை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி அதுக்குரிய டேட்டாவை பார்த்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு கிராப் டைப்பில் எனக்கு அக்ரிகல்ச்சரல் டைப் மட்டும் வேணும் அப்படின்னா இதை நான் செலக்ட் பண்ணி அந்த அக்ரிகல்ச்சரல் கிராப்புடைய டீட்டெயில் மட்டும் என்னால் எடுத்துக்க முடியும். இப்படி உங்களுக்கு எந்த கேட்டகரியை பார்க்கணுமோ அந்த கேட்டகரியை இங்கே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் என்னால் குறிப்பிட்ட சர்வே நம்பரையும் பார்க்க முடியும், அதோடைய சப்டிவிஷனையும் பார்க்க முடியும். அதை பிடிஎஃபாவோ எக்ஸலாவோ உங்களால் பிரிண்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். இதுதான் கிராப் சர்வேவுடைய ரிப்போர்ட் வியூ. கிராப் சர்வே டேஷ்போர்டுடைய மெனு பாரை இப்போ பார்க்கலாம். குமுலேட்டிவ் ரிப்போர்ட். இந்த குமுலேட்டிவ் ரிப்போர்ட்டில் உங்களுக்கு தேவையான வில்லேஜுடைய டீட்டெயில்ஸை எடுக்க முடியும். இப்போது இந்த பர்டிகுலர் வில்லேஜில் எவ்வளவு சப்டிவிஷன் இருக்குது, அதில் எவ்வளவு கம்ப்ளீட் ஆகிருக்கு, எவ்வளவு பெண்டிங் இருக்குது அப்படிங்கிற டேட்டாவை இந்த குமுலேட்டிவ் லிஸ்ட்டில் என்னால் பார்க்க முடியும். அடுத்ததாக யூசர் மாஸ்டர். இதில் என்னால் ஒரு யூசரை இன்க்ளூட் பண்ண முடியும். அவங்களுடைய பெயர், இமெயில் ஐடி, மொபைல் நம்பரை கொடுத்துட்டு அவங்க எந்த ரோலுக்குரியவங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி நான் அந்த டேட்டாவை சப்மிட் பண்ணனா ஒரு யூசரை என்னால் இதில் ஆட் பண்ண முடியும். அடுத்ததாக கிராப் மாஸ்டர்.
இதில் என்னால் ஒரு கிராப் டைப்பை இன்க்ளூட் பண்ண முடியும். அதுக்கடுத்த டேப்பில் கிராப் கிளாசிஃபிகேஷனை என்னால் இன்க்ளூட் பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்த டேப்பில் ஒரு பர்டிகுலர் கிராப்பை என்னால் இன்க்ளூட் பண்ண முடியும். அந்த பர்டிகுலர் கிராப் எந்த கிளாசிஃபிகேஷனில் வரும், எந்த கிராப் டைப்பில் வரும் அப்படிங்கிறத என்னால் இங்கே எடிட் பண்ணிக்க முடியும். இதுதான் கிராப் சர்வே டேஷ்போர்டுடைய மெனு பார்ல இருக்க ஆப்ஷன்ஸ்.
நன்றி.